ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்று வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறக்கிறது. இந்த கார்த்திகை மாதம் என்றாலே வந்து நமக்கு நினைவில் வருவது ஐயப்பன் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலையிட்டு சபரிமலை ஐயப்பனை தரிசனம் காண விரதம் இருக்க ஆரம்பிப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதனால வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுக்கு விசேஷம் தான். மேலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் விசேஷம்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து திங்கட்கிழமை வருகின்ற நாட்களை வந்து சோமவார விரதம் என்று சொல்வோம். இருப்பினும் வந்து இந்த சோமவார விரத நாட்களில் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து சங்காபிஷேகம் நடைபெறும். அதனால வந்து சிவபெருமானுக்கும் இந்த மாதம் வந்து உகந்த மாதமாக அமைகிறது. மேலும் கார்த்திகை ஒன்றாம் தேதி வந்து பிரதோஷம் சேர்ந்து வருகிறது. அதனால வந்து சோமவார பிரதோஷம் என்று அழைப்பார்கள். சிவன் ஆலயங்களில் வந்து இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஐயப்பனுக்கும் முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாதம் வந்து ரொம்பவே உகந்த மாதமாக அமைகிறது. மேலும் வந்து சிறப்பான மாதம் கூட இந்த கார்த்திகை மாதம். நாம இப்போ இந்த பதிவில் வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து முருகப்பெருமானை எவ்வாறு வழிபடலாம், கார்த்திகை சோமவார விரதம் அன்று வந்து நாம் வந்து சிவபெருமானை எவ்வாறு வழிபாடு செய்யலாம், என்ன பொருட்கள் வந்து தானம் வழங்கலாம், வீட்டில் வந்து கார்த்திகை தீபம் வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வந்து எவ்வாறு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால் யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் முருகப்பெருமானை இந்த கார்த்திகை மாதத்தில் எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்று பார்த்துடலாமா? இன்று கார்த்திகை ஒன்றாம் தேதி. அதனால் கண்டிப்பாக வந்து இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் சிட்டி விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் கவலைகள் தீரும். மேலும் திருமண தடை அகலும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் என ஐதீகமாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செல்ல முடியாதவங்க வந்து பூஜை அறையில் வந்து எல்லார் வீட்லேயும் வந்து முருகப்பெருமான் ஃபோட்டோ வச்சிருப்பீங்க. அதனால வந்து அந்த முருகப்பெருமான் ஃபோட்டோ முன்னாடி வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் வந்து ஒரு சில பேர் வழக்கம் வச்சுருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தன் வீட்டில் நிலைவாசலில் வந்து இரு புறங்களிலும் வந்து விளக்கேற்றி வருவார்கள். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டில் வந்து அசைவும் சேர்க்க மாட்டார்கள். அந்த மாதிரி வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்து வருவார்கள். அவ்வாறு வந்து நாம் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் வந்து நம்ம குடும்பத்தில் உள்ள இருளை அகற்றி ஒளியை தரக்கூடிய மாதமாக இம்மாதம் வந்து அமைகிறது. இருப்பினும் இந்த மாதத்திற்கு வந்து விளக்கேற்று மாதம் என்ற ஒரு பெயரும் உண்டு. இப்போ வந்து தீபம் வந்து எப்படி ஏற்றணும்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? முதலில் மண் சிட்டி விளக்கை எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு வந்து நல்லா சுத்தம் படுத்திடுங்க. நல்லா கழுவிட்டு விளக்கை வந்து தொடச்சிட்டு வந்து சந்தன குங்குமம் வையுங்கள். பின்பு விளக்கை வந்து நிலவாசல்ல வந்து எடுத்து வையுங்கள். வச்சு அதுக்கு பூ அதற்கு வந்து பூ அலங்காரம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா வந்து பூ போடலாம். போட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுவது வந்து ரொம்பவே சிறப்பும்.
ஒரு சிலவங்க வந்து நெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். அதுவும் வந்து ரொம்பவே சிறப்பு தான். இந்த தீபம் வந்து எவ்வளோ நேரம் வந்து எரிய விடலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரமோ இல்லைன்னா ஒரு அரை மணி நேரமோ எரிய விட்டாலே போதும். தானாக அணையாமல் பார்த்துக்கிடுங்க. பின்பு வந்து நீங்கள் தான் வந்து குளிர வைக்க வேண்டும். மலர்களால் வந்து குளிர வைக்கலாம். ஒரு சில ஒரு சில பேர் வந்து வாயை வச்சு ஊதி கையை வச்சுலாம் அணைப்பாங்க. அப்படிலாம் வந்து அணைக்கக்கூடாது. இவ்வாறு வந்து நீங்கள் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வந்து நிலைவாசலில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் உங்கள் வீட்டில் உள்ள இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய மாதமாக இம்மாதம் அமைகிறது. அதனால் வந்து முடிஞ்சவங்க வந்து எல்லாருமே வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் அன்றைய மாதம் பூஜை அறையிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது வந்து நமக்கு வந்து அதீத பலன்கள் கிடைக்கும். சிவபெருமானுக்கு வந்து கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை வருகின்ற சோமவார விரதம் வந்து ரொம்பவே விசேஷமாக அமையும். இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் ஆலயங்களில் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து சங்காபிஷேகம் செய்வார்கள். இந்த சங்காபிஷேகத்தை பாருங்கள், ரொம்பவே நல்லது. சங்காபிஷேகம் செய்வதற்கு வந்து பால் வாங்கி கொடுக்க முயன்றால் வந்து நீங்கள் வந்து பால் வாங்கி கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. இந்த சங்காபிஷேகத்தை நான் வந்து நம்ம நேரில் வந்து பா பார்ப்பதால் வந்து நம்மளுடைய வறுமைகள் அனைத்தும் நீங்கும் என ஐதீகமாக வந்து சொல்லப்படுகிறது. பின்பு பார்த்தீங்கன்னா இந்த சோமவார விரத நாட்களில் வந்து சிட்டி விளக்கு தானம் செய்வது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் வந்து சிட்டி விளக்கு வந்து கண்டிப்பாக வந்து தானம் பண்ணுங்கள். அதுவும் வந்து மண் சிட்டி விளக்கு தான் வந்து நீங்கள் வந்து தானம் பண்ண வேண்டும். சிவபெருமான் ஆலயத்திற்கு வந்து ப பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் சிட்டி விளக்கு வாங்கி கொடுத்தாலும் வந்து ரொம்பவே நல்லது. இந்த கார்த்திகை மாதம் சோமவார விரத நாட்களில் வந்து அசைவத்தை தவிர்ப்பது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். சொல்லி சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் வந்து எந்த கடவுளை வந்து நீங்கள் வந்து முதலில் வணங்கினாலும் வந்து நீங்கள் நம்பி இந்த கடவுள் வந்து எனக்கு இதை நிறைவேற்றி தந்துருவாருன்னு சொல்லி நம்பிக்கையில் வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.